அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, UGTRB நியமனத்தேர்வு அலகு 4 அற இலக்கியம் தகவல் பகுதியில் பழமொழி 400 குறித்த செய்திகளை இலக்கிய வரலாற்று நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். பழமொழி. இந்நூலின் ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் ஒரு பழமொழி அமைந்திருப்பதால் இது பழமொழி என பெயர் பெற்றது. ஒவ்வொரு பாடலோட இறுதியிலையும் ஒவ்வொரு வெண்பாவோட இறுதியிலையும் ஒரு பழமொழி அமைந்த மாதிரி இந்த நூல் அமைய பெற்றதுனால பழமொழி என்று பெயர் பெற்றது. இதனை பழமொழி 400 என்றும் குறிப்பிடுவர். பழமொழியை தொல்காப்பியர் முதுசொல், முதுமொழி என்றும் மொழிவர். தமிழின் பாட்டிறுதியில் பழமொழி வைத்து பாடப்பட்ட நூல்கள் 2. அதுல முதலாவது பழமொழி 400, இன்னொன்னு பழமொழி விளக்கம், தண்டலையார் சதகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அந்த நூலை. இந்த இரண்டு நூல்களும் வந்து பாட்டோட இறுதி வரியில வந்து பழமொழியை கொண்டு முடிந்திருக்கும். எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க பாருங்க. நுண்மையும் சுருக்கமும் ஒளியுடை மையும் மென்மையும் என்றுவை விளங்கத் தோன்றி குறித்த பொருளை முடித்தற்கு வருவோம் ஏது நுதலிய முதுமொழி என்ப அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லக்கூடியதுதான் வந்து முதுமொழி அப்படின்னு சொல்லி தொல்காப்பியம் விளக்கம் கொடுக்குது. அந்த தொல்காப்பிய இலக்கணத்திற்கு எடுத்துக்காட்டாக எழுதப்பட்டதுதான் இந்த பழமொழி 400 என்னும் நூல். நச்சினார்க்கினியர் பழமொழி பற்றி விளக்கணம் செய்தது என்பார். இந்த விளக்கணத்தை வந்து நச்சினார்க்கினியர் செய்தார் அப்படிங்கிறாங்க. பழமொழி என்ற சொல் முதன் முதலில் தொன்றுபடு பழமொழி இன்று பொய் தன்றுகொள் என அகநானூற்றில் வந்துள்ளது. அகநானூற்றில் தான் இந்த பழமொழி அப்படிங்கிற சொல் இடம்பெற்றிருக்கு. தொல்காப்பியர் வந்து முதுமொழி முதுசொல் அப்படின்னு தான் சொல்றார். 18 கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறள், நாலடியார் ஆகிய நூல்களை அடுத்து பெரிதும் சிறப்புடையதாக பழமொழி போற்றப்படுகின்றது. பழமொழியின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். முன்றுறை என்பது பாண்டிய நாட்டு சேர்ந்த ஊர். செல்வ கேசவராய முதலியார் அப்படின்னு சொல்லி அவர் தான் வந்து சொல்றாரு, இது வந்து பாண்டிய நாட்டை சேர்ந்த ஒரு ஊர் என்று. நூலாசிரியர் இயற்பெயர் தெரியவில்லை என்றும் முன்றுறை என்னும் நாட்டின் குறுநில மன்னர் என்பதால் முன்றுறை அரையனார் என்று அழைக்கப்பட்டார் என்றும் கூறுவர். செல்வகேசவராய முதலியார் சொல்றாரு, இந்த முன்றுறை அரையனார் என்பவர் ஒரு குறுநில மன்னராக இருந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. சிலர் இவரை அரையன் என்ற பட்டம் பெற்ற அதிகாரி என்றும் கருதுவர். அரையன் என்பது அந்த காலத்தில் அதிகாரிகளுக்கு வழங்கக்கூடிய ஒரு வகையான பட்டமா இருந்திருக்கு. அதனால அந்த பட்டத்தை பெற்றவராக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் இதுல நிறைய முரண்பாடுகள் இருக்கு. இவரது காலம் வச்சிரநந்தியின் தமிழ்ச்சங்கம் நிலவிய கிபி 5ஆம் நூற்றாண்டு. இவரது சமயம் சமண சமயம். இதற்கு கடவுள் வாழ்த்தும் பிண்டியின் நீலர் பெருமாள் அடிவணங்கி என தற்சிறப்பு பாயிரமும் சான்றாகும். அந்த கடவுள் வாழ்த்து பாடலே வந்து சமண சமயத்தை சார்ந்ததுங்கிறது நமக்கு தெளிவாகுது. இந்நூலை முதலில் பதிப்பித்தவர் செல்வகேசவராய முதலியார். பழமொழி கடவுள் வாழ்த்தோடு சேர்ந்து 400 வெண்பாக்களை கொண்டுள்ளது. அதனால்தான் அதுக்கு கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து 400 வெண்பா. முக்கியமான செய்தி, கடவுள் வாழ்த்து நீங்களாக இல்லை, கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து 400 வெண்பாக்களால் ஆனது. கல்வி, ஒழுக்கம், அரசியல், வாழ்க்கை, சமயம் முதலிய 34 பகுதிகளை உடையது. 400 வெண்பாக்களால் ஆனதுனால பழமொழி 400 என பெயர் பெற்றது.
எடுத்துக்காட்டு, உரை முடிவு காணான் இளமையோன் என்ற நரைமுது மக்கள் உவப்ப நரைமுடித்து சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவிச்சை கல்லாமல் பாகம் படும். இந்த கடைசி வரிதான், குலவிச்சை கல்லாமல் பாகம் படும் அப்படிங்கிறதான் பழமொழி. இந்நூலில் உள்ள பழமொழிகள் நாட்டுப்புற பழமொழியாக இல்லாமல் இலக்கிய பழமொழியாக உள்ளன. இந்த நாட்டுப்புற வழக்கில் இருக்கிறது வந்து சொலவடைகள் அப்படிம்பாங்க. இது வந்து சொலவடைகள் மாதிரி இல்லை. சொலவடைகள் என்பது நாட்டுப்புறத்தில் வழங்கக்கூடிய பழமொழிகளோட மாற்று வடிவம். ஆனா இது வந்து இலக்கிய தரத்தோட இருக்கு. பழமொழி நாளில் இருக்கக்கூடிய பழமொழிகள் எல்லாம் அது ரொம்ப முக்கியமானது. முறைமைக்கு மூப்பிழமை இல், முறை செய்து முறை வழங்குவதற்கு, நீதி வழங்குவதற்கு இளமையோ முதுமையோ கணக்கு கிடையாது அப்படிங்கிறதா இந்த பழமொழி விளக்குது. நிறை குடம் நீர்த்தழும்பல் இல், நுணனும் தன் வாயால் கெடும், பாம்பரியின் பாம்பின் கால், திங்களை நாய்க்குறை தற்று என்பன அவற்றுள் சில. இந்நூல் கடையேழு வள்ளல்கள், பல்யானை செல்கேழு குட்டுவன், நரைமுடித்து முறை செய்த கரிகாலன் குட்டுவன், தூங்கியிலிருந்து தொடிதேர் செம்பியன் போன்ற வரலாற்று மன்னர்களையும் புராண இதிகாச கருத்துக்களையும் குறிப்பிடுகின்றது. சொற்சுருக்கமும் ஆழமும் உள்ள பாடல்களை உடையது பழமொழி 400. இலக்கிய வரலாறு. பழமொழியின் உருவம். ஆசிரியர் முன்றுறை அரையனார். காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. பாடல்கள் 400, 400 வெண்பாவினால் ஆனது. பெயர் காரணம் அப்படின்னு ஒரு கதையோ வரலாற்று நிகழ்வோ கட்டி உரைக்கப்பட்டு பாடலின் இறுதியில் பழமொழி மூலம் நீதி சுட்டப்படுவதால் இந்நூல் பழமொழி என பெயர் பெற்றது. பகுப்பு முறை அப்படின்னு பார்க்குறப்ப பெரும்பிரிவுகள் 5 பெரும்பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. மொத்தம் 34 இயல்கள். இந்த பெரும்பிரிவை இங்க கொடுத்திருக்காங்க பாருங்களேன். கல்வி ஒழுக்கம் புகழ் பற்றியது முதல் பிரிவு, 9 இயல்கள் அதுக்குள்ள அடக்கியிருக்காங்க. இரண்டாவது பிரிவு சான்றோர் நட்பின் இயல்பு பற்றியது, 7 இயல்கள் அதுக்குள்ள அடக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது பிரிவு முயற்சி பொருள் பற்றியது, 8 இயல்கள் அதுக்குள்ள இருக்கு. நான்காவது பிரிவு அரசர் அமைச்சர் படை பற்றியது, 6 இயல்களை கொண்டது. ஐந்தாவது பிரிவு இல்வாழ்க்கை உறவினர் வீட்டு நெறி பற்றியது, 4 இயல்களை கொண்டது. மொத்தம் 34 இயல்கள்னு பார்த்தோம். பழமொழியின் உள்ளடக்கம் அப்படின்னு பார்க்குறப்போ மக்கள் வழக்கில் உள்ள பழமொழிகளோடு இலக்கிய வழக்கு பழமொழிகளும் கலந்து பழமொழி நூலில் காணப்படுகின்றன. இரண்டுமே கலந்து வருது. மக்கள் வழக்கம் வந்திருக்கு, இலக்கிய வழக்கம் வந்திருக்கு. தமிழ்நாட்டு மன்னர்களை பற்றிய வரலாற்று குறிப்புகளும் நூலில் கலந்து கிடக்கின்றன. உலக வழக்கு பற்றிய பழமொழிகள்: பாம்பரியும் பாம்பினகால், நிறைகுடம் நீர்த்தழும்பலில், குன்றின் மேல் விட்ட விளக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இலக்கிய வழக்கு பழமொழிகள்: கற்றலின் கேட்டலே நன்று, குலவிச்சை கல்லாமல் பாகம் படும், யானையால் யானையா தற்று, ஞாயிற்றை கைமறைப்பார். இதெல்லாம் இலக்கிய வழக்கில் அமைந்த பழமொழிகள். வரலாற்று செய்திகள் இருக்குன்னு சொன்னா யார் குறித்த வரலாற்று செய்தி அப்படின்னு பார்க்கிறோம். மனுநீதி சோழன் தன் மகனை தேர்காலில் இட்டது, பல்யானை செல்கெழு குட்டுவன் பாலை கௌதமனாருக்கு வீடு அளித்தது, தொடிதோள் செம்பியன் தூங்கியில் எரிந்தது, பொற்கை பாண்டியன் தனது கையை குறைத்தது முதலான வரலாற்று செய்திகள் இந்நூல் கூறப்படுகின்றன. இப்ப என்ன புராண செய்தி இருக்குன்னு பாக்குறப்ப பஞ்ச பாண்டவர்களும் கௌரவர்களும் பணயமாக பொருள் வைத்து சூதாடி பகைவரான புராண நிகழ்வினை பழமொழி 400 பகர்கின்றது. அப்போ உலக வழக்கு பழமொழிகளும் இருக்கு, இலக்கிய வழக்கு பழமொழிகளும் இருக்கு, வரலாற்று செய்திகளும் இருக்கு, புராண செய்திகளும் கொண்ட 400 வெண்பாக்களால் ஆனது பழமொழி 400. வினை பற்றிய செய்தியும் இருக்கு. சிறிய ஐயரை மீனை தூண்டிலில் வைத்து பெரிய விரால் மீனை பிடிப்பர். அதுபோல சிறிய பொருளை கொடுத்து பெரிய பயனை அடைவதற்கு காரணம் அவரவர் செய்த நல்வினையே. இதனை இந்த கருத்து தான் இந்த பாடல் விளக்குது. சிறிய பொருள் கொடுத்து செய்த வினையால் பெரிய பொருள் கருதுவாரே விரிப்பு விராலம் புனல் ஊற வேண்டு ஐயரை இட்டு வரால் வாங்குபவர் என்னும் பழமொழி பாடல் விளக்குகின்றது. பழமொழியின் மரபு குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்ப பழமொழி தமிழகத்தில் பண்டு தொட்டே இருந்து வருகின்றது. இதை தொல்காப்பியர் முதுமொழி என்று சொல்றாரு. முதுமொழி என்பது நுட்பம், சுருக்கம், ஆழம், மென்மை முதலான பண்புகளை தனக்கே உரித்தான சிறப்பு இயல்புகளையும் கொண்டிருக்கும். அதற்கான நூற்பா பாருங்க. நுண்மையும் சுருக்கமும் ஒளியுடை மையும் மென்மையும் என இவை விளங்க தோன்றி குறித்த பொருளை முடித்தற்கு வருவோம் ஏது நுதலிய முதுமொழி என்பர். பழமொழி தொன்மையானது என்பதும் அவை சங்க காலத்தில் வழக்கில் பயன்படுத்தன என்பதும் தெரிய வருது. நமக்கு அகநானூற்று பாடல் கொடுத்தாங்க. அம்மா வாலி தோழி இம்மை நன்று செய் மருங்கில் தீது இது என்றும் தொன்றுபடு பழமொழி இன்று பொய்த்தன்று கொள். இந்த அகநானூற்று பாடல தான் அந்த பழமொழி அப்படிங்கிற சொல் முதன் முதல்ல பயன்படுத்தப்படுது. தொல்காப்பியர் முதுமொழின்னு தான் சொல்றாரு. 18 கீழ்கணக்கில் உள்ள முப்பெரு அறநூல்களில் பழமொழியும் ஒன்று. அது என்னென்ன அப்படின்னு பாக்குறப்ப திருக்குறள், நாலடியார், பழமொழி, இது மூன்றையும் தான் வந்து 18 கீழ்கணக்கின் முப்பெரு நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அருக்க கடவுளை இவர் குறிப்பிடுவதால் இவர் சமண சமயத்தினர். முன்றுறையார் வந்து கடவுள் வாழ்த்தும் அருக கடவுளை தான் வாழ்த்துறாரு, அதனால இவர் சமண சமயத்தவர். கிபி 5ஆம் நூற்றாண்டில் வச்சிரநந்தி மதுரையில் அமைத்திருந்த சங்கத்தில் இவரும் விளங்கி இருத்தல் கூடும். புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு செய்திகள்ல சொல்றாங்க. தமிழனோட வரலாறு. முன்றுறை அரையனார், முன்துறை அரையனார். அரையன் என்பது அரசன், முன்துறை என்பது ஆற்றங்கரை சார்ந்த ஊர்களை குறிக்கும். காவிரி முன்துறை, திருமருத முன்துறை, மருதை அப்படிங்கிறது மதுரை என்றாயிற்று. கல்லார் முன்துறை என்பன அவை. பழமொழி நூலை பதிப்பித்த செல்வ கேசவராய முதலியார் முன்துறை பாண்டிய நாட்டில் உள்ள ஊர் என்று மட்டும் குறிப்பிட்டுள்ளார். அது வந்து பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிற்றூர் அப்படின்னு மட்டும் அவர் குறிப்பிடுறார். எந்த ஊர் என தெளிவு செய்யவில்லை. செல்வகேசவராயன் முதலியாரின் கூற்றுப்படி நோக்கின் பாண்டிய நாட்டைச் சேர்ந்த திரு மருத முன்துறை பகுதியை ஆண்ட குறுநில மன்னனாக, ஏன்னா அரையன் என்பது குறுநில மன்னர்களுக்கு வழங்கக்கூடிய பட்டம் அப்படிங்கிறாங்க. அதனால அவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பழமொழியின் ஆசிரியர் இவர் தான் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து தனது கருத்தை நிறுவுறாரு. பழமொழி 400 அடுத்த இலக்கிய வரலாறு வழியாக. ஆசிரியர் முன்றுறை அரையனார் சமண சமயத்தை சார்ந்தவர், சமணர். 34 அதிகாரங்களில் 400 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் ஒரு பழமொழி உள்ளது. இதன் பழமொழிகள் அனைத்தும் இலக்கிய பழமொழிகள் ஆகும். தொல்காப்பியர் பழமொழியை முதுசொல் என குறிப்பிடுகின்றார். சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகளை கொண்ட நூல் பழமொழி 400. 17 கீழ்கணக்கு நூல்கள் வரலாற்றை மிகுதியாக கூறும் நூலும் பழமொழிதான். நீதி நூல்களுள் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் பழமொழி 400.
மேற்கோள்கள் பாருங்கள். அணியெல்லாம் ஆடையின் பின், இறைத்தோறும் ஊறும் கிணறு, கடன் கொண்டும் செய்வார் கடன், கற்றலின் கேட்டலே நன்று, குலவிச்சை கல்லாமல் பாகம் படும், குன்றின் மேல் இட்ட விளக்கு, தனிமரம் காடாதல் இல், திங்களை நாய்க்குரை தற்று, நிறைக்குடம் நீர் ததும்புதல் இல், நுணலும் தன் வாயால் கெடும், பாம்பறியும் பாம்பினக்கால், முறைக்கு மூப்பு இளமை இல். கரிகாலன் குறித்த செய்தி. இதெல்லாம் பழமொழி நானூறுக்கான மேற்கோள்கள். அடுத்த இலக்கிய வரலாறு, தமிழனோட இலக்கிய வரலாறு. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழியை வைத்து அதனோடு ஒரு கதையோ வரலாற்று நிகழ்ச்சியோ சுட்டி அறத்தை வற்புறுத்தும் இந்நூல் நீதி நூல்களுள் சிறப்புடையது ஒன்றாகும். 400 வெண்பாக்களை உடையதனை திருக்குறளுக்கும் நாலடியாருக்கும் அடுத்த சிறப்புடையதாக போற்றுவர். 18 கீழ்கணக்கில் உள்ள 3 பெருநூல்களுள் இதுவும் ஒன்று அப்படிங்கிறாங்க. முன்றுறை அரையனார் என்பார் இதன் ஆசிரியர். அரையர் என்பது அரசனை குறிக்கும். இவர் ஒரு குறுநில மன்னராய் இருத்தல் வேண்டும் என்பார். அருக கடவுளுக்கு வணக்கம் கூறியுள்ள இவர் சமண சமயத்தினர் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. ஏன்னா அந்த 5ஆம் நூற்றாண்டில் வச்சிரநந்தி மதுரையில் அமைத்திருந்த சங்கத்தில் இவரும் விளங்கியிருத்தல் கூடும் அப்படின்னு சொல்லி சொல்றதுனால காலம் 5ஆம் நூற்றாண்டுன்னு தெரிய வருது. இதற்கு பழைய உரை ஒன்று உண்டு. பேராசிரியர் திருமணம் செல்வகேசவராய முதலியார் இதனை பதிப்பித்துள்ளார். செந்தமிழ் ஆசிரியர் திரு நாராயண ஐயங்கார் அந்நூலின் முதல் 200 பாடல்களுக்கு சிறந்த பேருரை எழுதி வெளியிட்டுள்ளார். தமக்கு மருத்துவர் தாம் தொட்டாரை ஒட்டா பொருளில்லை, நுணலும் தன் வாயால் கெடும், நிறைக்குடம் நீர் தழும்புதல் இல், முதலில்லார்க்கு ஊதியமில் என்பன பல இதில் வரும் பழமொழிகள். சில இன்னும் அதே தொடரமைப்பில் வழங்குகின்றன. இன்னைக்கும் அதே தொடரில் நம்ம பேசிட்டு தான் இருக்கோம் அந்த பழமொழிகளை. மற்றும் சில மாறி வழங்குகின்றன. இந்நூலாசிரியரே பண்டை பழமொழி என்பதால் அவற்றின் பழமையும் சிறப்பும் அறியப்படுகிறது. இவற்றால் பழந்தமிழ் மக்களின் பழக்க வழக்கங்கள் பற்றி அறிய முடிகின்றது. மேலும் புராண கதைகள், வரலாற்று கதைகள், அரிய நிகழ்ச்சிகள் பலவற்றை இந்நூல் எடுத்துக்காட்டாக தருகின்றது. பல்யானை செல்கெழு குட்டுவன் பாலை கௌதமனாருக்கு வீடளித்தது. மனுநீதி கண்ட சோழன் கன்றூர்ந்து மகனை கொன்றது. தூங்கையிலிருந்த சோழன் கதை. கரிகாலன் நரைமுடித்து முறை செய்தது. யானை கருவூரில் சென்று கரிகாலனை கொணர்ந்தது. பொற்கை பாண்டியன் தன் கையை குறைத்து கொண்டது. பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தது. பாரி மகளிரின் கொடை சிறப்பு. பேகன் மயிலுக்கு போர்வை ஈந்தது போன்ற செய்திகள் பலவும் இதில் குறிக்கப்பட்டுள்ளன. அடுத்த இலக்கிய வரலாறு பழமொழி நானூறு குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். ஒவ்வொரு வெண்பாவின் இறுதியிலும் பழமொழிகள் உள்ளது. சங்க காலத்திலும் பழமொழி வழக்கில் இருந்தது. இதனை தொன்றுபடு பழமொழி இன்று பொய்த்தன்று என்று அகநானூற்று வரியால் நாம் அறியலாம். எனினும் செய்யுள் தோறும் பழமொழிகளை பெற்று வரும் முதல் நூல் இது மட்டும்தான். ஆசிரியர் முன்றுறை அரையனார். இதனை பதிப்பித்தவர் செல்வகேசவராய முதலியார். முன்றுறை என்பது பாண்டிய நாட்டில் ஊர்ல ஊர் அப்படின்னு இவர் செல்வகேசவராய முதலியார் சொல்றாரு. இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். காலம் 5ஆம் நூற்றாண்டு. பல பழமொழிகள் இன்று வழக்கிலிருந்து விட்டன. ஆயினும் பல இன்றும் வழக்கில் உள்ளன. ஒவ்வொரு பாடலின் 4வது அடியிலும் பழமொழி வருவதாக அமைந்துள்ளது. இந்நூல் கரிகாலன், பொற்கை பாண்டியன், பல்யானை செல்கெழு குட்டுவன், பாரி, பேகன் முதலிய மன்னர்களின் வரலாற்றை சுட்டுகிறது. பண்டை தமிழர் பண்பாட்டை விளக்கும் பெற்றியது. குலவிச்சை கல்லாமல் பாகம்படும் இப்பழமொழியை கரிகாலன் முதலியோனாய் வேடமணிந்து முறை வழங்கியதன் மூலமாக பழமொழி உணர்த்துகின்றது. சில பழமொழிகளை மேற்கோளாக கொடுத்திருக்காங்க.
நாய்க்கானின் கல்கானாவாறு, கள்ளக்கண்டா நாயக்கான நாயக்கண்டா கள்ளக்கானன் தான் இந்த பழமொழி இப்போ மாறி இருக்கு. பாம்பறியும் பாம்பின் கால், அணியெல்லாம் ஆடையின் பின், நுணலும் தன் வாயால் கெடும், கல் தேயும் தேயாது சொல், இருதலை கொல்லி என்பான், திங்களை நாய்க்குறை தற்று போன்ற பழமொழிகள் இந்நூலில் உள்ளன. பழமொழி 400 போன்று தண்டலையார் சதகம் என்னும் நூலும் பழமொழியை சுட்டுகின்றது. எனினும் பழமொழி 400 சிறப்பாக கருதப்படுகின்றது. அதுக்கு பேர் பழமொழி விளக்கம்னு பார்த்தோம். பழமொழி 400 அடுத்த இலக்கிய வரலாறு. ஒவ்வொரு வெண்பாவின் இறுதியிலும் பழமொழிகளை பெற்று வரும் முதல் நூல் இதுவே ஆகும். 400 பாடல்களை கொண்டுள்ளது. இந்நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். முன்றுறை என்பது பாண்டிய நாட்டில் உள்ள ஊர் என்பர். இவரை குறுநில மன்னர் என்றும் கூறுவர். இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர். காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. இதனை பதிப்பித்தவர் செல்வகேசவராய முதலியார். மக்கள் வழக்கில் உள்ள பழமொழிகளோடு இலக்கிய வழக்கு பழமொழிகளும் இந்நூலில் கலந்து காணப்படுகின்றன. ஒவ்வொரு பாட்டின் 4வது அடியிலும் பழமொழி வருவதாக அமைந்துள்ளது. இந்நூல் கரிகாலன், பொற்கை பாண்டியன், பல்யானை செல்கெழு குட்டுவன், பாரி, பேகன் முதலிய மன்னர்களின் வரலாறுகளை குறிப்பிடுகின்றது. இந்த செய்திகள் எல்லாமே ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான், அதனால கொஞ்சம் நான் விரைவா போறேன். நாய்க்கானின் கல்கானாவாறு, பாம்பறியும் பாம்பின் கால், நுணலும் தன் வாயால் கெடும், கல் தேயும் தேயாது சொல் உள்ளிட்ட பழமொழிகள் இந்நூலில் காணப்படுகின்றன. பழமொழி 400 போன்ற தண்டலையார் சதகம் என்னும் நூலும் பழமொழிகளை சுட்டுவது ஒப்பு நோக்கத்தக்கது அப்படிங்கிறாங்க. இத்துடன் பழமொழிகள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.